நுனிப்புல் எத்தனை சிறியது, மிக இலகுவானது. இதனைக் கொண்டு நிறைய சொற்றொடர்கள் உருவாயின. எனினும் சிந்தியுங்கள், வீசும் தென்றல் இந்த நுனிப்புல்லினை உங்கள் விழிகளில் கொண்டு வந்து வீழ்த்தினால் அப்போது பெரும் வேதனையை அனுபவிப்பீர்கள். ஒருவேளை இதே நுனிப்புல் தீயினால் கனன்று எரிந்தால் ஒரு கானகத்தையே கூட இது சாம்பலாக்கலாம். அதற்கான ஆற்றல் இதனுள் உள்ளது. ஆக நினைவிருக்கட்டும், வாழ்க்கையினில் ஆகிருதி கண்டு என்றும் அஞ்சிட வேண்டாம். அதுபோல என்றும் சிறு உருவமாக இருக்கிறோம் என்று தயங்கவும் வேண்டாம். ஏனெனில் சிறிய எறும்பும் கூட வேளை வரும் வேளையில் மலை போன்ற யானையையும் வீழ்த்தும் வல்லமை படைத்ததாகும். ஆக தம்மிலும் வலிமையானவர் முன் தம்மை பலகீனராய் எண்ண வேண்டாம். தம்மில் பலகீனமானவரையும் தாம் என்றும் அவமதித்தலாகாது. உலகில் அனைவரும் சமமே எனில் அனைத்தும் நலமே எனும் இந்த சமநிலைக்கு மதிப்பளிக்க பழகுங்கள்.